ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது கரெக்டாக பாட்டி வந்து டைம் பார்த்து பார்த்து 12 மணிக்கு அழகாக தாத்தாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஏஜ் ஆனதுக்கப்புறம் இப்படி ஒரு புரிதலோட ரெண்டு பேரும் இருக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? பார்க்குற நம்மளுக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன தான் பாட்டியோட கேரக்டர் நம்மளுக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே பாட்டி வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க மேலேயாகட்டும் இல்லை தாத்தா மேலேயாகட்டும் அவங்க வச்சிருக்கிற அன்பு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதிகமானது தான். அந்த அன்புனால தான் கோவமும் வருது, சண்டையும் போடுறாங்க. இது எல்லா வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான், இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. இப்போது பாட்டி வந்து கரெக்டாக 12 மணிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னதும் தாத்தாவுக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு. ஏ ஈஸ்வரி, இதுக்காக தான் நீ வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து தூங்காமல் நடந்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, எனக்கு தூக்கமே வரல, பார்த்தா 12 மணி, அதனால தான் இந்த மாதிரி வந்து வாழ்த்து சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லையே, நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா வந்து வேணும்னே தூங்காமல் இருந்து வெயிட் பண்ணி வாழ்த்து சொன்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட் வேற கொடுக்குறாங்க. ஏய் என்னது இது புதுசாக சாக்லேட்லாம் கொடுக்குற அப்படின்றாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு ஏதாவது லோ சுகர் ஆகிட்டா வந்து சாப்பிட்லான்னு வச்சுட்டு இருந்தேன், சரி இருந்தாலும் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாத, எனக்காக தானே வாங்கி வச்சேன் அப்படின்றாரு தாத்தா. ஏங்க சாக்லேட் கொடுத்தா சாப்பிட மாட்டீங்களா, சும்மா கேள்வியாக கேட்டுட்டு இருப்பீங்களா, சாப்பிடுங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து முதல்ல நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு ஊட்டிட்டு அப்புறம் அவரும் சாப்பிட்றாரு. என்ன ஈஸ்வரி, இந்த வருஷம் வந்து புதுசாக இருக்குது, 12 மணிக்கெலாம் வாழ்த்தெல்லாம் சொல்கிற, சாக்லேட்லாம் கொடுக்குற, என்ன அடுத்த வருஷம் வந்து நான் ஏதாவது இருக்க மாட்டேன், இந்த வருஷம் தான் கடைசி வருஷம்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்றாங்க. ஏங்க ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, முதல்ல வாயை கழுவுங்க, நான் எவ்வளோ சந்தோஷமாக வந்து வாழ்த்து வந்து சொல்கிறேன், நீங்கள் ஏன்டா வாழ்த்து சொன்னேன்னு சொல்லிட்டு நினைக்க வச்சிடாதீங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, ஒரு நாளும் கிழமையும் அதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் நில்லு நில்லு, ஏன் இப்படி வந்து கோவப்படுற, எனக்கு என்ன இப்போ என்ன 40-50 வயசு ஆகுது, 80 வயசு ஆயிடுச்சு ஈஸ்வரி, இதுக்கு மேலே நான் இருக்கிற ஒவ்வொரு நாளுமே வந்து எக்ஸ்ட்ரான்ற மாதிரி தான். என் கூட படித்தவங்க என் வயசு ஆளுங்க எல்லாருமே பாதிக்கு மேலே வந்து எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க, இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கேன், அதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பாருங்கள், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அப்புறம் எனக்கு வந்து கோவம் வந்துடும், சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாளில் ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்புறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்றாங்க. பாக்யா வந்து மாமாவுக்கு வந்து எந்த ஒரு ஆரோக்கிய குறைவும் இல்லாமல் ஒரு 100 வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து வேண்டிக்கிறாங்க. பாட்டியுமே அதே தான் வேண்டிக்கிறாங்க, எந்த குறையும் இல்லாமல் இவர் இன்னும் ஒரு 40-50 வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே அவங்கவுங்க தாத்தாக்காக என்ன வேண்டிக்கணுமோ அது எல்லாருமே வந்து வேண்டிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து ஃபோனை எடுத்து எடுத்து பார்த்துட்ருக்காரு. பாக்யா வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யாவுக்கு வந்து புரிஞ்சிடுது எதுக்காக வந்து தாத்தா வெயிட் பண்ணுறாங்க, ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாக்யா வந்து வெளியில் வந்து காட்டிக்கல. அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து மறுபடியும் சொல்கிறாங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீ தான் நைட்டு 12 மணிக்கே சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் முழிச்சிட்டு தான் இருந்தீங்களா? நாங்கள் கூட 12 o'clock wish பண்ணலான்னு நினச்சோம் தாத்தா, ஆனால் நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு தான் வந்து விட்டுட்டோம். இல்லைன்னா எல்லாருமே வந்து நாங்கள் விஷ் பண்ணிருப்போம் அப்படின்னு ஜெனி வந்து சொல்கிறாங்க. அதனால் என்னம்மா இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பாக்யா ஆசீர்வாதம் வாங்குறாங்க, இனியா ஆசீர்வாதம் வாங்க சொல்லி சொல்கிறாங்க. செழியன் ஜெனி இவங்களையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்யா எல்லாரையும் வந்து தாத்தா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. மறுபடியும் மறுபடியும் ஃபோன் எடுத்து எடுத்து பார்க்குறாரு. உடனே பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏங்க இங்கே தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோமே, எதுக்குங்க ஃபோன் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, இந்த எழில் பையன் இன்னும் பேசவே இல்லை, எப்போவுமே வந்து எனக்கு பிறந்த நாள்னா மொதல் வாழ்த்து அவன் தான் சொல்லுவான். ஃபோன் பண்ணுறான்னு பார்க்குறேன், ஆனால் பண்ணவே மாட்டேன்றான், அதுதான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னது பாக்யாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. உள்ள பூஜை சாமான்லாம் நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா செழியன் வந்து பின்னாடியே போகிறாரு. செழியனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. செழியன் வந்து ரொம்பவே மாறிடுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள செல்வி பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. என்ன செல்வி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவும் கூட சேர்ந்து எடுத்து வைக்கிறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து செழியன்ட்ட வந்து கேட்குறாங்க, என்னடா கோயில் எல்லா ஏற்பாடும் கரெக்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொன்னதும், காலையில் கூட இப்போ நான் ஒரு ட்ரிப்பு போய் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டேம்மா, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எழில் விஷயத்தில் நீ என்னம்மா முடிவு பண்ணியிருக்க அப்படின்றாங்க. பாக்யா வந்து என்னடா சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை, நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் வந்து நடக்குது, நம்ம வீட்டில் எந்த ஒரு விசேஷமே அவன் இல்லாமல் நடந்ததே இல்லைம்மா, அவனை வந்து கூப்பிட வேண்டாம்மா, ப்ளீஸ்மா நீ வந்து ஒரு தடவை கால் பண்ணி பேசுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா நான் பேசவா, அவன் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வர வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க செழியன். பாக்யா வந்து எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டிக்கு பொருளை வந்து எடுத்து வச்சுட்டே இருக்காங்க. நீ அவன் விஷயத்தில் என்ன தான் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலம்மா, கேட்டால் வந்து அவனோட நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்கிற. நீ என்ன சொன்ன அன்னைக்கு வந்து இனியா வந்து அழுதப்போ அவன் வந்து ஒன்றும் சண்டை போட்டெல்லாம் வீட்டை விட்டு போகல, அவன் ஏதோ வெளியூர் போயிருக்கிற மாதிரி நினச்சிக்கோன்னு நீ சொன்னல்லம்மா. அப்படி பார்த்தா வெளியூர் போயிருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபங்க்ஷன்னா சொல்ல மாட்டோமா, சொல்ல தானம்மா செய்வோம், நம்ம எழிலுக்கு வந்து சொல்லலாமா, சொல்லாமல் எப்படிம்மா அவன் அப்புறம் வருவான் அப்படின்னா தான் அதெல்லாம் அவன் வருவான்டா எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. ஏம்மா எங்களை விட அவனை வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறது நீ தானம்மா, அப்புறம் ஏம்மா அவனை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யா எதுவுமே பதிலே சொல்லாமல் இருக்காங்க. உடனே வந்து நீ எதுவுமே பதில் சொல்ல மாட்டே எனக்கு தெரியுதுமா, இருந்தாலும் வந்து நானாவது அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேம்மா, அவனை வர சொல்லி சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம யாருமே சொல்லலைன்னா எப்படிம்மா அவன் வந்து வருவான், எங்கள் மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கிறது அவனுக்கு எப்படிம்மா தெரியும் அப்படின்னதும் அதெல்லாம் வந்து உங்கள் பாட்டி வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் ஒரு யூகத்தில் தானம்மா சொல்கிற, அவனுக்கு கண்டிப்பாக தெரியுமா தெரியாதான்னு தெரியாதுலம்மா அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாரு செழியனை, எழிலை எப்படியாவது வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் பாக்யா வந்து ஒரே பதிலாக தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. எனக்கு தெரியும்டா, நீ இப்போ நீ சொன்னல உங்கள் எல்லாரை விட அவனை பற்றி எனக்கு தான் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு, அதனால அவன் கண்டிப்பாக வருவான், நான் தான் சொல்கிறேன்ல, நீ போய் வேலையை பாரு அப்படின்றாங்க. என்னவோ பண்ணுமா போமா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து போயிடுறாங்க. அப்புறம் செல்வி கேட்குறாங்க, ஏக்கா எப்படிக்கா அவ்வளோ உறுதியாக எழில் வந்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து செல்விட்ட வந்து பாக்யா சொல்கிறாங்க, அதுக்கு வந்து காரணம் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் அவன் வந்து உயிரையே வச்சுருக்கான், எல்லார் மேலேயும் அன்பு வச்சுருக்கான். இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அவனால் அந்த இடத்துல இல்லாமல் இருக்கவே முடியாது, கண்டிப்பாக அவன் வந்து கோயிலுக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து அடித்து சொல்கிறாங்க. எப்படியோ நீ சொல்கிற மாதிரி எழில் தம்பி வந்தால் சரதாங்கா அப்படின்றாங்க. இங்கே ஹாலில் உக்காந்துட்டு இருக்கும்போது பாட்டிக்கு வந்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பேசுகிறாங்க, என்ன இந்த மாதிரி விசேஷம்னு சொல்லவே இல்லை அப்படின்னதும், இல்லை திடீர்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க பேசணும்னு சொல்கிறாங்க தாத்தாட்ட, ஆனால் தாத்தா வந்து பேசலன்னு சொல்லிடுறாங்க. உடனே பாட்டி வந்து ஏதோ காரணத்தை சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏங்க ஏங்க பேச மாட்டேன்றீங்க அப்படின்னது, எனக்கு யார் கூடயும் பேசுகிற மூடே இல்லைம்மா அப்படின்றாங்க. உடனே இனியா வந்து பூ வச்சு விடுங்க பாட்டி அப்படின்னு வராங்க. அப்புறம் வந்து இனியாவும் டல்லாக இருக்காங்க. நீ ஏண்டி டல்லாக இருக்க அப்படின்னதும், இல்லை பாட்டி எழிலண்ணா இல்லாமல் நம்ம வீட்டில் எந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட நடந்ததே இல்லை, ஆனால் இந்த அம்மா பாருங்க, அம்மா என்ன தான் மனசில் நினச்சிட்டு இருக்காங்கன்னே தெரில, கேட்டால் எழிலண்ணா வருவாங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அவன் எப்படி வருவான், அவன் வந்து என் மேலே ஏதோ கோவத்தில் இருக்கான் போல், அவன் வீட்டை விட்டு போனதுலேருந்து நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசல, அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாழ்த்து கூட சொல்லாமல் இப்படி கஷ்டப்படுத்துகிறான் அப்படின்னு தாத்தா வந்து சொல்கிறாங்க. ஏங்க ஏன் சும்மா எல்லாரும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ எழில் வந்து கோயிலுக்கு வருவான்னு தோணுது, அவன் கண்டிப்பாக அங்கே வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி பாட்டி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னதும், நான் தான் சொல்கிறேன்ல, அவனால் வந்து நம்மளெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது, கண்டிப்பாக அவன் வந்து கோயிலுக்கு வருவான்னு என் உள்மனசு சொல்லிகிட்டே இருக்கு, நீங்கள் எல்லாரும் புலம்பிட்டு இல்லாமல் பேசாமல் எல்லாருமே கிளம்புங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஜெனியும் பாப்பாவெல்லாம் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எழிலுக்கு வேணால் ஃபோன் பண்ணி பார்க்கலாமா சரியா, நீ பேசலன்னா நான் வேணால் பேசுகிறேனே அப்படின்றாங்க. ஜெனி இல்லை இல்லை அவன் எனக்கு என்னமோ கோயிலுக்கு வந்துடுவான்னு தான் தோணுது, அம்மாவும் அப்படி தான் நம்புகிறாங்க, அதனால நம்மலாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னதும், எனக்கு என்னமோ எனக்கும் அப்படி தான் தோணுது, சரிவா நம்ம போகலாம் அப்படின்னதும் சரி எல்லா பூஜை சாமான் எல்லாம் எடுத்துகிட்டு இவங்கெல்லாம் குடும்பமாக வந்து கிளம்புறாங்க. அப்போ கோபி வந்து அவங்க வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. என்னது இது, எழில் வந்து வீட்டை விட்டு போயிட்டான், ஆனால் இவங்க எல்லாரும் வந்து ரெண்டு காரில் இப்படி ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு கிளம்புறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி செழியனுக்கு கால் பண்ணி கேட்கலாம், அவன் தான் நம்ம செல்ல பையன் எதுனாலும் சொல்லிடுவான்னு செழியனுக்கு கால் பண்ணால் அவர் வந்து இவர் காலை பார்த்துட்டு கட் பண்ணுறாரு. சரி இனியா தான் நம்ம பொண்ணு, இனியாவுக்கு கால் பண்ணலான்னு இனியா கால் பண்ணுறாரு கோபி. இனியாவும் இவர் காலை வந்து கட் பண்ணி விட்டுறாங்க. என்னது இது ரெண்டு பேருமே எடுக்க மாட்டேன்றாங்க, அப்படி இவங்கெல்லாம் எங்கே தான் போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கோபி வந்து ஆர்வமாக இருக்கார். எப்படியும் எழில் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துடுவாங்க, அந்த ப்ரமோவும் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்க, கோபி எப்படி அந்த இடத்துக்கு வந்து சேர்றாருன்னு தான் தெரியல. கோபியும் ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி தான் கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து வெளியாயிருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் தாத்தா வந்து பேராண்டி வருவானா வருவானான்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ஏன்னா எழில் வந்து தாத்தாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேராண்டி, மனசை புரிஞ்சுக்கிட்ட பேராண்டி இல்லையா, அதனால் வந்து காத்துட்ருக்காரு. எப்படி எழில் கிளம்பி வராரு அப்படின்றதெல்லாம் வந்து நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.